Hi friends, welcome to top seven Tamil. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம கவிஞர்கள் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கவிஞர்கள் தலைப்பில் நம்ம ஒவ்வொரு கவிஞர்களாக வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழை பொறுத்தளவுக்கு வந்து கவிஞர்கள் அப்படின்னு தனியாகவே கொடுத்துருக்காங்க. எந்தெந்த கவிஞர்கள் வந்து படிச்சுக்கணும் அப்படின்றதும் வந்து அந்த கவிஞர்களுடைய பெயர்களும் வந்து சிலபஸில் வந்து நமக்கு இருக்குது, சரிங்களா? ஸோ அதன்படி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பாவேந்தர் bharathidasan பற்றின குறிப்புகள் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த குறிப்பு எல்லாமே வந்து ஸ்டாண்டர்ட் புக்கிலேருந்து எடுத்திருக்கோம். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் தான் வந்து நமக்கு கொடுத்துருக்கோம். செய்யுள் வரி உட்பட வந்து எல்லாமே வந்து தெளிவாக கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ இதை தவிர்த்து bharathidasan பற்றின வேறு பாயிண்ட்ஸ் வந்து கிடையாது. அவர் எழுதின நூல்கள், அவருக்குரிய சிறப்பு பெயர்கள், அவர் எந்தெந்த பாடல் வரி வந்து sixth to twelfth standard வரையும் எந்தெந்த புக்கில் வந்து எந்த வரி வந்திருக்கு, ஸோ எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்கோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா bharathidasan ஃபுல்லாக வந்து நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னு வந்து அர்த்தம், சரிங்களா? ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. தயவுசெய்து நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. கவிஞர்கள் அப்படின்னு சொல்லி போட்டு பாரதிதாசனை bharathidasan பற்றின இந்த வீடியோவில் இருக்க எல்லா பாயிண்ட்ஸுமே வந்து எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? லாஸ்ட் டைம் ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஷின்ஸ் பார்க்கலாம். bharathidasan பாரதிதாசனினுடைய இயற்பெயர் என்ன? answer கனக சுப்புரத்தினம். பாரதிதாசனின் இயற்பெயர் வந்து கனக சுப்புரத்தினம். bharathidasan பிறந்த ஊர் எது அப்படின்னா புதுச்சேரியில் வந்து பிறந்திருக்காரு. எந்த டேட்டில் வந்து பிறந்திருக்காருன்னா ஏப்ரல் இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வந்து பிறந்திருக்காரு. இவருடைய மறைந்த நாள் ஆண்டு எது அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, சரிங்களா? ஸோ இவருடைய காலம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும். பாரதிதாசனினுடைய பெற்றோர் யார் அப்படின்னா கனகசபை லக்குமி அம்மையார். பாரதிதாசனினுடைய பெற்றோர் வந்து கனகசபை லக்குமி அம்மையார். bharathidasan யாரிடம் tamil இலக்கிய இலக்கணங்களை கற்று தேர்ந்தார்? answer ஆ பெரியசாமியிடம். bharathidasan யாரிடம் tamil இலக்கிய இலக்கணங்களை கற்று தேர்ந்தார்? answer ஆ பெரியசாமி. bharathidasan நடத்திய இதழ் எது? answer குயில் பொன்னி. bharathidasan நடத்திய இதழ் வந்து குயில் பொன்னி. bharathidasan tamil பேராசிரியராக பணியாற்றிய கல்லூரி எது? answer புதுவை அரசு கல்லூரி. bharathidasan tamil பேராசிரியராக, எந்த பேராசிரியராக அப்படின்னு கேட்கலாம். tamil பேராசிரியராக பணியாற்றிய கல்லூரி கல்லூரி எதுனா புதுவை அரசு கல்லூரி. bharathidasan பாரதியாரை முதன் முதலில் சந்தித்த இடம் எது? answer வேணு நாயக்கர் வீட்டு திருமணத்தில் தான் வந்து சந்திச்சிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து ரேர் question, சரிங்களா? bharathidasan பாரதியாரை முதன் முதலில் சந்தித்த இடம் வேணு நாயக்கர் வீட்டு திருமணம்.
யாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை bharathidasan கவிதை வடிவில் தந்தார்? answer பெரியார். யாரின் பகுத்தறிவு சிந்தனை, பகுத்தறிவு அப்படின்னாலே நம்மளுக்கு பெரியார் தான் வந்து ஞாபகம் வரும். ஸோ பெரியாரினுடைய பகுத்தறிவு சிந்தனைகளை தான் வந்து bharathidasan கவிதை வடிவில் வந்து கொடுத்துருக்காரு. பாரதிதாசனின் தலைமுறை கவிஞர்களுள் மூத்தவராக சொல்லப்படுபவர் யாருன்னா முடியரசன். பாரதிதாசனின் தலைமுறை கவிஞர்களுள் மூத்தவராக சொல்லப்படுபவர் முடியரசன். பாரதிதாசனினுடைய தலைமாணக்கர்களுள் ஒருவர் வந்து பெருஞ்சித்திரனார். பாரதிதாசனின் தலைமாணக்கர்களுள் ஒருவர் பெருஞ்சித்திரனார். மேலே இருக்க கொஸ்டினுக்கும் இந்த கொஸ்டினுக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்க. தலைமுறை கவிஞர்களுள் மூத்தவர்னா முடியரசன், சரிங்களா? அவருடைய தலை மாணக்கர்னா பெருஞ்சித்திரனார். லெவன்த் question, பாரதிதாசனின் பரம்பரை கவிஞர்கள் என்று யார் யாரெல்லாம் வந்து சொல்லப்படுறாங்கன்னா முடியரசன், வாணிதாசன், சுரதா. பாரதிதாசனின் பரம்பரை கவிஞர்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் வந்து வாணிதாசன், முடியரசன், சுரதா. பாரதிதாசனின் நூற்றாண்டு விழா எந்த ஆண்டு கொண்டாடப்பட்டது? answer ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. பாரதிதாசனின் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக கொண்ட பாடியவர் வந்து bharathidasan. பாரதிதாசனினுடைய பாடல்களில் எந்தெந்த கருத்துக்கள்லாம் வந்து இடம்பெற்றிருக்கும், பாடுபொருளாக வந்து இருக்கும் அப்படின்னா பெண் கல்வி பற்றி சொல்லியிருப்பார், கைம்பெண் மறுமணம் பற்றி சொல்லியிருப்பார், பொது உடைமை, பகுத்தறிவு சிந்தனைகள் பற்றி சொல்லியிருப்பார், சரிங்களா? தமிழ்நாட்டினுடைய ரசூல் கம்சதேவ் என்று அழைக்கப்பட்டவர் பாராட்டப்பட்டவர் வந்து bharathidasan. தமிழ்நாட்டினுடைய ரசூல் கம்சதேவ் என்று அழைக்கப்பட்டவர் பாராட்டப்பட்டவர் bharathidasan. பாரதிதாசனின் பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது? answer திருச்சியில. எந்த ஆண்டு அமைக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு. பாரதிதாசனுடைய பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. எந்த இடத்துல இருக்குன்னா திருச்சியில இருக்கு. பாரதிதாசனினுடைய பாடல்கள் எந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன? answer செக் மொழியில. பாரதிதாசனினுடைய பாடல்கள் வந்து எந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன? answer செக் மொழி. bharathidasan பிசிராந்தையார் என்ற நாடக நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு எது? answer ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. பிசிராந்தையார் என்ற நாடக நூலை எழுதியவர் வந்து bharathidasan. பாரதிதாசனுக்கு பிசிராந்தையார் என்ற நாடக நூலை எழுதியதற்காக சாகித்ய அகாடமி விருது வந்து எந்த ஆண்டு கிடைச்சதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வடமொழியில் உள்ள பில்கணியம் பில்கணியம் என்னும் நூலை தழுவி பாரதிதாசனால் இயற்றப்பட்ட நூல் வந்து புரட்சிக்கவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வடமொழியில் உள்ள பில்கணியம், பேரு நோட் பண்ணிக்கோங்க, பில்கணியம் என்னும் நூலை தழுவி பாரதிதாசனால் தமிழில் இயற்றப்பட்ட நூல் வந்து புரட்சிக்கவி. மொழி, இனம், குடியாட்சி உரிமைகள் ஆகியவை பற்றி தம் நூல்களில் உரக்க வெளிப்படுத்தியமையால் புரட்சி கவிஞர் என்றும் பாவேந்தர் என்றும் பாராட்டப்பட்டவர் வந்து bharathidasan. புரட்சி கவிஞர், பாவேந்தர் என்றெல்லாம் போற்றப்படுபவர் வந்து bharathidasan. பிரெஞ்சு மொழியில் உள்ள தொழிலாளர் சட்டத்தை தமிழில் தந்தவர் வந்து bharathidasan. பிரெஞ்சு மொழியில் உள்ள தொழிலாளர் சட்டத்தை tamil மொழியில் கொடுத்தவர் தந்தவர் வந்து bharathidasan. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதை புகழ் வையகமே என பாராட்டியவர் வந்து bharathidasan. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதை புகழ் வையகமே என பாராட்டியவர் bharathidasan. அழகின் சிரிப்பு என்ற நூலை செக் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? Answer doctor Kamil Zvelebil. அழகின் சிரிப்பு என்ற நூலை செக் மொழியில் மொழிபெயர்த்தவர் டாக்டர் கமில் ஸ்வலபில். வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்ற பாடலை தனது தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக ஏற்றுக்கொண்ட அரசு எது? answer புதுவை அரசு. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்ற பாடல் வரியை பாடியவர் bharathidasan. bharathidasan பாடிய இந்த பாடலை தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக ஏற்றுக்கொண்ட அரசு எதுனா புதுவை அரசு. பாரதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு உண்மையான கவி bharathidasan என்று கூறியவர் கூப்பா ராஜகோபாலன். பாரதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு உண்மையான கவி bharathidasan என்று கூறியவர் கூப்பா ராஜகோபாலன். bharathidasan பாடலை படிக்கின்ற அந்நியனும், இந்த லைன் வந்து முக்கியம், பாரதிதாசனின் பாடலை படிக்கின்ற அந்நியனும் தமிழனாகி விடுவான் என்று கூறியவர் யார்? answer ஆ சிதம்பரநாத செட்டியார். பாரதிதாசனின் பாடலை படிக்கின்ற அந்நியனும் தமிழனாகி விடுவான் என்று கூறியவர் சிதம்பரநாத செட்டியார். bharathidasan கவிதைகளில் வேகம் உண்டு, விடுதலை தாகம் உண்டு, பண்பும் உண்டு, பயனும் உண்டு என்று கூறியவர் ரா பி சேதுபிள்ளை. bharathidasan கவிதைகளில் வேகம் உண்டு, விடுதலை தாகம் உண்டு, பண்பும் உண்டு, பயனும் உண்டு என்று கூறியவர் ரா பி சேதுபிள்ளை. எனக்கு குயிலின் பாடலும் மயிலின் ஆடலும் வண்டின் யாழும் அருவியின் முழவும் இனிக்கும், bharathidasan பாட்டும் இனிக்கும் என்று கூறியவர் திருவிகா. எனக்கு குயிலின் பாடலும் மயிலின் ஆடலும் வண்டின் யாழும் அருவியின் முழவும் இனிக்கும், bharathidasan பாட்டும் இனிக்கும் என்று கூறியவர் திருவிகா. புரட்சி கவிஞர் எழுதிய மொத்த நூல்கள் எத்தனைனா எழுபத்தி மூணு நூல்கள் வந்து எழுதியிருக்காரு. bharathidasan மொத்தம் வந்து எழுபத்தி மூணு நூல்கள் வந்து எழுதியிருக்காரு. பாரதிதாசனார் தன்மான இயக்கத்தின் சிறந்த பாவலர் என்று யாரால் வந்து பாராட்டப்பட்டார்னா பெரியாரால. bharathidasan தன்மான இயக்கத்தின் சிறந்த காவலர், தன்மான இயக்கத்தின் சிறந்த காவலர் என்று யாரால் பாராட்டப்பட்டார்? answer பெரியார். அறிஞர் அண்ணா அவர்களின் முயற்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு பொற்கிளியும் புரட்சி கவிஞர் என்ற விருதும் பெற்றவர் வந்து bharathidasan. எந்த ஆண்டு புரட்சி கவிஞர் விருது வந்து வாங்கியிருக்காருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு. யாருடைய முயற்சியால்னா அறிஞர் அண்ணா அவர்களினுடைய முயற்சியால். பாவேந்தர் பாரதிதாசனினுடைய சிறப்பு பெயர்கள்லாம் என்னென்ன அப்படின்றது இந்த பாக்ஸில் இருக்குது. என்னென்னா பாவேந்தர், இயற்கை கவிஞர், புரட்சி கவிஞர், புதுவை கவிஞர். சரிங்களா? அவர் புதுவையில் பிறந்தனால புதுவை கவிஞர் சொல்லப்படுறாரு. புரட்சி கவிஞர் பாவேந்தர் அப்படின்றத நம்ம அடிக்கடி படிக்கிறது. இதில் புதுசாக இருக்கிறது இயற்கை கவிஞர். சரிங்களா? இயற்கை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் bharathidasan. முப்பத்தி ரெண்டு, புதுவையில் பாரதியின் கட்டளை கிணங்க bharathidasan பாடிய பாடல் வந்து என்ன அப்படின்னா எங்கெங்கு காணினும் சக்தியடா என தொடங்கும் பாடல் வரி. புதுவையில் எங்க பாடினாரு? புதுவையில் வந்து பாடியிருக்காரு. யாருடைய கட்டளை கிணங்கன்னா பாரதியினுடைய கட்டளை கிணங்க bharathidasan வந்து பாடியிருக்காரு. பாடல் வரி வந்து எங்கெங்கு காணினும் சக்தியடா என்பது. பாரதிதாசனினுடைய முக்கியமான மேற்கோள்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முக்கியமான மேற்கோள் மேற்கோள் கொடுத்து கண்டிப்பாக அந்த மேற்கோள் சொன்னவங்க யார் அப்படின்னு வந்து நம்ம கொஸ்டினில் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ bharathidasan சம்பந்தமாக இருக்க மேற்கோள் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் கொடுத்துருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அடுத்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை என்று கூறியவர் வந்து bharathidasan. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை என்று கூறியவர் bharathidasan. சாதி கொடுமையை வேருடன் களைந்தெறிய வேண்டும் என்று கூறியவர் bharathidasan. புதியதோர் உலகம் செய்வோம் என கூறியவர் bharathidasan. தமிழுக்கும் அமுதென்று பேர், கல்வி இல்லாத பெண் கலர்நிலம். ஸோ இந்த லைன் வந்து முக்கியம், அடிக்கடி வந்து கேட்குறாங்க. கல்வி இல்லாத பெண் கலர்நிலம் என்று கூறியவர் யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. answer வந்து bharathidasan. ஸோ மேக்ஸிமம் bharathidasan வந்து பெண் கல்வி பற்றின நிறையா வந்து லைன்ஸ் வந்து நம்மளுக்கு ஸ்டாண்டர்ட் புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது ரிலேட்டடாக தான் வந்து நம்மளுக்கு பாடல் வரியும் இருக்கும். ஸோ பெண் கல்வி அப்படின்னாலே ஸோ பாரதிதாசனை மைண்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் செலக்ட் பண்ணி answer போடுங்க. சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என சொல்லியிருக்காரு.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் என்று சொல்லியவர் bharathidasan. மங்காத tamil என்று சங்கே முழங்கு என்று கூறியவர் bharathidasan. பெண்ணடிமை தீருமட்டும் பேசும் திருநாட்டில் என்ற வரியை இயற்றியவர் பா சொல்லியவர் வந்து bharathidasan. நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்று கூறியவர் bharathidasan. நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்று கூறியவர் bharathidasan. அடுத்ததா bharathidasan வந்து இயற்றிய முக்கியமான நூல்கள். அவர் மொத்தம் வந்து எழுபத்தி மூணு நூல்கள் வந்து எழுதியிருக்காரு. இதில் முக்கியமானது வந்து இதில் இருக்குது. அதாவது நம்ம புக்கில் இருக்கிறத காலமில் பிரித்து கொடுத்துருக்கோம். குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, கண்ணகி புரட்சி காப்பியம், தமிழச்சியின் கத்தி, இளைஞர் இலக்கியம், பிசிராந்தையார் நாடகம், அழகின் சிரிப்பு, புரட்சி கவி, இருண்ட வீடு, tamil இயக்கம், சேர தாண்டவம், குறிஞ்சி திரட்டு, புதிய ஆத்திச்சூடி, எதிர்பாராத முத்தம், இசையமுது. இது எல்லாமே வந்து bharathidasan இயற்றிய முக்கியமான நூல்கள். இந்த முக்கியமான நூல்கள் அப்படின்னு ஏன் சொல்லியிருக்கோம்னா, இது வந்து sixth to twelfth standard வரையும் பாரதியார் குறிப்புகள், நூறு குறிப்பு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதில் இருக்க நூல்கள் எல்லாமே வந்து தொகுத்து கொடுத்துருக்கோம். இதில் இருக்க கொஷின்ஸ் தான் வந்து கேட்பாங்க, சரிங்களா? ஸோ இதை படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து bharathidasan நூலில் உள்ள கருப்பொருள் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். இவர் வந்து கற்ற பெண்ணின் குடும்பமே பல்கலைக்கழகமாக மிளிரும் என்பதை வந்து சொல்லியிருக்காரு. எந்த நூலில் வந்து சொல்லியிருக்காருன்னா குடும்ப விளக்கு அப்படின்ற நூலில் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி வாசிக்கும் போதே தெரியும், ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு பெண் வந்து படித்தாங்க அப்படின்னா அந்த குடும்பமே படித்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி ஒரு பெண் வந்து படிச்சிருந்தாங்கன்னா அது பல்கலைக்கழகமாக மிளிரும் அந்த குடும்பம் அப்படின்னு சொன்ன சொல்லியிருப்பார், சரிங்களா? ஸோ இதெல்லாமே அந்த வரியை பார்க்கும்போதே அது ஒரு குடும்பத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அப்போ குடும்ப விளக்கில் இருக்குது இந்த லைன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ரெண்டாவது வரி, bharathidasan எந்த நூலில் இயற்கையை வந்து வலியுறுத்துகிறார்னா அழகின் சிரிப்பு அப்படின்ற நூலில் வந்து வலியுறுத்தியிருக்காரு. bharathidasan எந்த நூலில் கல்லாத பெண்களின் வரலாற்றை வலியுறுத்துகிறார்? answer இருண்ட வீடு. ஒரு பெண் படிக்கலைன்னா அந்த வீடு இருண்டடைஞ்சதாக இருக்கும் அப்படின்றத மீன் பண்ணி சொல்லியிருக்கார், சரிங்களா? ஸோ இது மூணு லைன் எல்லாமே வந்து பாரதிதாசனினுடையது. எந்தெந்த நூலில் எந்தெந்த வரி வந்து சொல்லியிருக்காரு. கற்ற பெண் கற்ற பெண்ணின் குடும்பம் பல்கலைக்கழகம்ன்றது வந்து குடும்ப விளக்கில் சொல்லியிருக்காரு. படிக்காத பெண்ணின் அந்த வீடு வந்து இரு ஒரு இருண்ட வீடு அப்படின்ற ஒரு மீனிங் எடுத்துக்கோங்க. அந்த வரி வந்து இருண்ட வீட்டில் இருக்குது, சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா bharathidasan இயற்கை பற்றி எதில் சொல்லியிருக்காருன்னா அழகின் சிரிப்பில் சொல்லியிருக்காரு. அழகுனால இயற்கை. ஸோ இயற்கையின் சிறப்பை வந்து அழகின் சிரிப்பு நூலில் வந்து சொல்லியிருக்கார், சரிங்களா? ஸோ அடுத்தது பாரதியினுடைய முக்கிய பாடல் வரிகள். இந்த வரிகள் எல்லாமே வந்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருந்து தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ நான் ஒவ்வொரு வரியாக வந்து ரீட் பண்ணுறேன். நான் ஏன் ரீட் பண்ணுறேன்னா, நான் ரீட் பண்ணும்போது நீங்கள் பார்ப்பீங்க, அதுக்கப்புறம் நீங்களாக ஒரு தடவை வந்து படிப்பீங்க. அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த லைன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு மெமரி ஆயிடும், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாடல் பார்க்கலாம்.
இது வந்து சிக்ஸ்த்தில் இருக்குது. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த tamil இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர், இன்ப தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். இந்த வரி இடம்பெற்ற ஸ்டாண்டர்டு எதுனா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. மனப்பாட செயல், சரிங்களா? ஆறாவதுல இருக்குது, மனப்பாட செயலில் இருக்குது. ஏதாவது ரெண்டு லைன் கொடுத்து கேட்டால் கண்டிப்பாக answer தெரிஞ்சிருக்கணும். அடுத்து ரெண்டாவது பாடல் செவன்த்தில் இருக்கிறது. ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான், சோலை குளிர்தரு தென்றல் வரும் பசு தோகை மயில் வரும் அன்னம் வரும் இன்னலிலே tamil நாட்டினேலே உள்ள என் tamil மக்கள் துயின்றிருந்தார். இந்த வரி பாடல் வரி இடம்பெற்ற வகுப்பு பார்த்தீங்கன்னா செவன்த் ஸ்டாண்டர்ட். அடுத்து எயித்து நைன்த்தில் இருக்க செயல் பார்க்கலாம். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம், அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைதல் இல்லை. நைன்த்தில் சொல்லியிருக்காரு. குடும்ப விளக்கில் இந்த வரி வந்திருக்கு. அடுத்ததும் நைன்த்தில் இருக்க அடுத்த பெற வானூர்தி செல்லுதல் வையமாக்கடல் முழுது மலத்தல் ஆன இச்செயலும் ஆண் பெண் அனைவருக்கும் பொதுவே. நைன்த்தில் இருக்கு. உணவினை ஆக்கல் மக்கட்கு உயிராக்கல் அன்றோ வாழ்வு. இதுவும் நைன்த் ஸ்டாண்டர்டில் இருக்கு. பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது. இந்த வரி வந்து நைன்த்தில் வந்து இருக்குது. இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஸோ நான் சொன்னேன்ல, கல்வி இல்லாத பெண் கலர் நிலம், அதுவும் அடிக்கடி கேட்டிருக்காங்க. இந்த வரியும் வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க. பாடியவர் யாருன்னா bharathidasan. சரிங்களா? bharathidasan. அடுத்தது டென்த் ஸ்டாண்டர்டில் இருக்க வரி. அம்மா என் காதுக்கு ஒரு தோடு நீ அவசியம் வாங்கி போடு. ஸோ இது வந்து டென்த்தில் இருக்குது. அடுத்து லெவன்த்தில் இருக்க bharathidasan பாடல் பார்க்கலாம். ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பர் ஆகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பார் ஆகிவிடுவார் உணரப்பா நீ. இது லெவன்த்தில் இருக்கு. அடுத்து டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் bharathidasan வரி. தாங்கெட நேர்ந்த போதும் tamil கெடல் ஆற்றா அண்ணல் வேங்கடசாமி என்பேன், விரிபெரும் தமிழர் மேன்மை ஓங்கிட செய்வதொன்றே உயிர்ப்பணியாய் கொண்டேன், வீங்கிட மாட்டான் கல்வி விளம்பரம் விளைதல் இல்லான். இது பாவேந்தர் பாரதிதாசனினுடைய பாடல் டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கிறது. நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் பாரதியாரினுடைய பாடல் வரியும் வந்து பார்த்தாச்சு. சரிங்களா?
விசால பார்வையால் விழுங்கு மக்களை மானுட சமுத்திரம் நானென்று கூவு என்ற பாடலை இயற்றியவர் bharathidasan. மலையே மலையே வாவா நல்ல வானப்புனலே வாவா, எளிய நடையில் tamil நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும் என்று கூறியவர் வந்து bharathidasan. ஸோ இந்த வரியும் வந்து முக்கியம், சரிங்களா? ஸோ மறுபடியும் ரீட் பண்ணுறேன். எளிய நடையில் tamil நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும் என்று சொன்னவர் வந்து bharathidasan. bharathidasan. இந்த வீடியோவில் வந்து நம்ம bharathidasan பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தாச்சு. ஸோ பாரதிதாசனுடைய குறிப்புகள் வந்து எல்லாமே வந்து நம்ம ஸ்டாண்டர்ட் புக்லேருந்து எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா bharathidasan வந்து நீங்கள் இந்த கவிஞர்களில் முடிச்சிட்டிங்க, சரிங்களா? ஸோ சப்போஸ் வந்து இன்னும் வந்து நான் பார்க்கணுன்னா வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு டைம் இருந்தால் இதில் இருக்க பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து நோட்டில் வந்து எழுதிக்கோங்க. பின்னாடி வந்து நீங்கள் ரீகால் பண்ணிக்கிறதுக்கு யூஸாக இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணக்கு thank you.